சிறுக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, சிறுக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, தலுக்கி குலுக்கி தள்ளாடும் பருத்தி, வயசு பயலே வந்தாலே துரத்தி, கண்ணாலே அளவெடுத்து ஏ ராசாவ பின்னாலே அலைய வச்சா. சின்ன கண்ணா சிங்கார மன்னா, சின்ன கண்ணா சிங்கார மன்னா, நானும் விவரம் அறியாத பொண்ணா, சேர்ந்து வாழ உன்னோடு ஒன்னா, கண்ணால அளவெடுத்து ஏ ராசாவ பின்னாலே அலைய வச்சா. அழகேசா ஏ மகராசா, அடி ஆத்தோர பூத்ததடி இந்த ரோசா. பாலாறு இது பனஞ்சாறு, உன்னை பசியார வந்தது இந்த 16. நாக்கிலே தேனூறுதோ நெஞ்சிலே நீரூறுதோ, நெருங்கி வரட்டு நேரம் வராது. ஆன வந்து திங்காத கரும்பு, காத்து வந்து கில்லாத அரும்பு. சிறுக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, தழுக்கி குலுக்கி தள்ளாடும் பருத்தி, வயசு பயல வந்தாலே துரத்தி, கண்ணால அளவெடுத்து ஏ ராசாவ பின்னாலே அலைய வச்சா. உனக்காக வாழு உசுராக ஒட்டி ஒன்னாக இருப்போமே உறவாடே. அடிப்பாலாறு இது பனஞ்சாறு, உன்னை பசியார வந்தது இந்த 16. காதிலே கேட்காதம்மா காப்பாளே மாரியம்மா, நெருங்கி வரட்டு நேரம் வராது. ஆன வந்து திங்காத கரும்பு, காத்து வந்து கில்லாத அரும்பு. சிறுக்கி ஒருத்தி சிங்கார குரத்தி, தழுக்கி குலுக்கி தள்ளாடும் பருத்தி, வயசு பயல வந்தாலே துரத்தி, கண்ணாலே அளவெடுத்து ஏ ராசாவ பின்னாலே அலைய வச்சா. சின்ன கண்ணா சிங்கார மன்னா, நானும் விவரம் அறியாத பொண்ணா, சேர்ந்து வாழ உன்னோடு ஒன்னா, கண்ணாலே அளவெடுத்து ஏ ராசாவ பின்னாலே அலைய வச்சா.
ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள கால வர நிலைச்சு நிற்கும் பாரு. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள கால வர நிலைச்சு நிற்கும் பாரு. வீரத்திலும் சூரத்திலும் ஈடு யாரு, அவர் வார்த்தைக்குத்தான் கட்டுப்படும் நம்ம ஊரு. வாழ வேண்டும் எங்கள் அண்ணன் ஆசி நூறு, ஆசி வழங்க வேண்டும் கோவில் கொண்ட ஐயனாரு. ஆலமர வேறு நம்ம பெரிய மருது வேறு, காலமுள்ள காலவர் நிலைச்சு நிக்குது பாரு. கட்டிடங்காலை கையாண்டி நையாண்டி மேளத்தை கொட்டிடணும், இன்னும் கல்யாணமாகாத கன்னியர்கள் வந்து கும்மிய கொட்டிடணும். கட்டிடங்காலைகள் கையாண்டி நையாண்டி மேளத்தை கொட்டிடணும், இன்னும் கல்யாணமாகாத கன்னியர்கள் வந்து கும்மியை கொட்டிடணும். குத்து விளக்கு ஏத்தி நீங்க வாருங்கடி, குலவ போட்டி அவர் புகழை பாடுங்கடி. ஏ பல்லாண்டி வாழனு மேலே நீ நல்லா பாடு நாடு முன்னேறு. ஆலமர வேறு நம்ம பெரிய மருது வேறு, காலமுள்ள காலவர் நிலைச்சு நிற்கும் பாரு. நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பஞ்சங்கள் இல்லாத பாண்டிய சீமையிலே, இப்ப நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாயிர புண்ணிய பூமியிலே. நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பஞ்சங்கள் இல்லாத பாண்டிய சீமையிலே, இப்ப நெல்லுக்கும் புல்லுக்கும் புல் வந்து பாயிர புண்ணிய சீமையிலே. குத்து விளக்காயே திணிங்க வாருங்கடி, குலவ ஓட்டி அவர் புகழை பாடுங்கடி. ஏ பல்லாண்டி வாழனு மேலே நீ நல்லா பாடு நாடு முன்னேறு. ஆலமர வேறு நம்ம பெரிய மருது பேரு, காலமுள்ள கால வர நினைச்சு நிக்குது பாரு. வீரத்திலும் தூரத்திலும் ஈடு யாரு, அவர் வார்த்தைக்குத்தான் கட்டுப்படும் நம்ம ஊரு. வாழ வேண்டும் எங்கள் அண்ணன் ஆசி நூறு, ஆசி வழங்க வேண்டும் கோவில் கொண்ட ஐயனாரு. ஆலமர வேறு நம்ம பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் நிலைச்சு நிக்குது பாரு.
நன்றி நன்றி நன்றி.
ஆடர் கலையரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நடன ஒய்யாரி, அன்பு சகோதரி சென்னையை சேர்ந்த ஜெயஸ்ரீ அவர்கள். ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, அடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி, பல பலன்னு சொலிக்குது இந்த பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கணும், கனவுலகைய பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும். ஏ மன்னாரு நான் மன்னாரு மகிமையுள்ள மன்னாரு, ஆத்தங்கர ஓரத்தில நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிர்த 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 தில்லாலே தில்லாலே தகிர்த தில்லாலே. ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு பப்புனுக்கு ரத்த கொதிப்பு, சகல நான் உர்த்த பொறுப்பு, பிவர் வந்தா குடிச்சிரு மைக்க புடி.
ஐயோ மகிழ்ச்சி வாத்தியார், அருமையான பாட்டு.
எப்படி மைக்க புடி.
ஆக மொத்தம் எப்படியோ ஒரு முடிவு பண்ணித்தான் வந்திருக்கேன் நாலு பேர்.
மாப்பிள நீங்க கோவப்படுற பார்த்தா இது வந்து இளைஞர்களுக்காண்டி படிச்சேன், பெரியவங்களுக்காண்டி.
என்ன வாத்தியார? சரி பாடுங்க வாத்தியார.
அந்த பிள்ளை பேரை அப்படியே நைஸா சொல்லுங்க.
எனது பாசத்துக்குரிய அன்பு அத்தாச்சி சென்னையை சேர்ந்த ஜெயஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்கு. ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாலே பூமுகமாது, இடம் புரியாமல் மயங்குவதென்ன, இடம் தெரியாமல் தயங்குவதென்ன, என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் தொடர்கின்றதே. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாலே பூமுகமாது. எப்படி மாப்ள?
உங்களை அசச்சுக்கிற நீ யாரு வந்தாலும் முடியாது வாத்தியாரே.
நீங்க ஒரு ஆளுதே அசைக்க முடியும்.
பெருசுல இருந்து சிறுசுல இருந்து எல்லாத்துக்கும் பாட்டு.
ஆமா மாப்ள,
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்தாதே வாத்தியார் இந்த இடப்பே சிறப்பா இருக்கு.
ஆமாங்கய்யா.
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். என்னை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில் திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ வேற யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு வருமாறு பணிவுடன் வேண்டி கேட்டு நன்றி.
எங்க ராசாவை நம்பி வந்ததாரு அட மோசமே போனதில்லை. முத்து ராசாவ முத்து ராசாவ நம்பி வந்ததாரு அட மோசமே போனது இல்லை.
ஆத்தாடி வேற யாராவது எது சொல்ல முடியுமாயா? ஒரு சில பெட்டிக்காரங்க பப்புன்னு பேரை சொன்னோன்னா அபசகுணமாவே பாடுறது வாத்தியார்.
மாப்பிள்ள நானும் பாடுவேன், நானும் பாடுவேன், மற்ற ஆளுகள் பாடுவேன்.
சரி சரி வாத்தியார், என்னண்ணா?
உங்களுக்கு பாட மனசு வர மாட்டேது. இன்னொன்று என்னன்னா, அப்படியே பாடிட்டாலும் கலகலப்பு இருக்காது.
ஆமா பாடுங்க வாத்தியார், பாடுங்க வாத்தியார்.
உங்களுக்காண்டி ஒரு பாட்டு நான் மனசில் வச்சிருக்கேன், பாடலாம்ல தம்பி? நான் பாடும்போது நீங்கள் அந்த கடைசி வார்த்தையை மட்டும் சொல்லிருங்க. இங்கே வாங்க மாப்பிள்ள, அதுக்கு என்னடா செய்யணும் அதை சொல்லிடுறா. அந்த ஆக்ஷன்.
ஒரு கை ரெண்டு கைய.
நீட்டுங்க. இன்னும் நல்லா, இன்னும்
அப்படித்தான்டா இருக்கு நாக்கு.
அப்படி தாண்டா வரும், செத்து தொங்குனா தாண்டா நாக்கு கீழே வரும்.
எரும மாடு.
நீட்டு. வாத்தியார் நீ படிங்க.
படிக்கலாமா தம்பி? அந்த கடைசி வார்த்தை கரெக்டா சொல்லிருங்க. வளைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, வளைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலைனா என்னப்பா எப்படி பாருச்சு?
நாடகத்துக்கு வந்தானா நக்க வந்தானா?
அது சரியா ஒரே மாதிரி கட்டுங்க கரெக்டா.
ஐயோ
அப்படியே கண்ணை மூடுங்க. வளைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலைனா
நக்கு அவன் மஞ்சள் டீச்சர் துறை மாதிரி தொங்கான். உன் குஞ்ச கடிச்சே உனி.
மாப்பிள டேய் எந்திரா தம்பி எந்திரா, உனக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்புடா, வாடா பின்னாடி.
படிக்காத மாப்பிள.
ஐயோ என்ன வாத்தியார?
அவர் என்ன பாடினாரு?
சரி
உனக்கு தனி இசைக்கருவியே வாங்கி வந்திருக்கேன்.
எனக்காவா?
டேய் அந்த 1000 தான் அந்த உன் சொந்தக்காரன் சொல்லி கரெக்டாக காட்டுறையில முந்தானத்து என் நாடகத்துக்கு வந்த அந்த இசையை எடுத்து வந்தேடா.
என்ன அவன் சொந்தக்காரன்? அது வேற பப்புனு. நான் எடுத்துட்டு வந்து அவசியம்
சரவணா, உன் பழக்கவழக்கம் பிடிக்கல, இதோட பேச்சன்னு பாட்டிக்க. முந்தானத்து ஏன் நாடகம் இந்த விராலிமலை பக்கத்தில் கூட்டி போயிருந்தேன் அன்னைக்கு அந்த அதை கொண்டு வரான். அது எவ்வளவு? அது எவ்வளவு சொன்ன?
28,500 ரூபா.
அது எங்கே எது இங்கே வாங்கின?
துபாயில ஆல்ரவுண்டு குச்சியாக போகுது.
ஆ அந்த துபாய் மாதிரியே வளையுதுவாரு.
ஓ ஏ அன்னைக்கு வேற பப்புனா?
ஆ
ஓ
ஆமாம், அதை எடுத்து வர மாட்டேன்ட்டாயா?
நான் மத்த பப்புனுக்கு வாசிக்க வேண்டிய அவசியமே இல்லப்பா.
டேய் இதோட பேச்சொன்று படிக்க நீ என்ன ஒண்ணுமா பண்ணிக்க.
சரியா
அப்படியா
ஆ
சரி.
மாப்பிள?
என்ன மச்சான்?
நான் உனக்கு அந்த இசைக்கருவியை வாசிக்கும் போது நீ அமைதியா தியானம் பண்ற மாதிரி நில்லுவேன்.
சரி தியாகம் பண்ற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டா?
அந்த காட்சி உன் கண்ணுனால வந்து போது பாரு.
மறுபடியும் கண்ணை மூடணுமா?
ஆமா.
சரியா சரியா. எதில் போய் நீ முடிய போகுதோ தெரியலையே அப்பா.
ஆ கண்ணா.